என்ன இவ டைம் எவ்வளோ ஆகுது? வாசல்ல எப்படி ஃபோன் பார்த்துன்னு உக்காந்துக்கிற? 4:30 மணி ஆகுது. கலை.
ஆமா.
என்ன உட்காந்து ஃபோன் நோண்டினுக்கிற?
என்னம்மா பண்றது?
டைம் எவ்வளோன்னு தெரியுமா?
எவ்வளோ டைமு?
4:30 மணி ஆகுது.
4:30 மணியா? அச்சச்சோ!
கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாத இருக்கிற நீ.
வந்துட்டேம்மா. இதுமா.
நான் வெளியே வெயிட் பண்றேன், சீக்கிரமா வா.
ஆ, இதோ ஒரே நிமிஷம் வந்துட்டேன்.
என்ன
2,000 years later.
அம்மா வந்துட்டியா?
என்ன வந்துட்டியா கலை?
ஆ.
கொஞ்சம் கூட பொறுப்புன்றதே கிடையாது உனக்கு.
இரு, நான் சந்துக்குள்ள பூந்து வரேன்.
வர்றதே லேட்டு, இதுல சந்து பொந்து எல்லாம் பூந்து வர்றது வேற.
ஆ.
பெரிய ஈமன் வேலி.
ஆம். என்னம்மா இப்படி பேசுற? கோச்சிக்கினியா?
ஆமா, பின்ன என்ன, டைம் கரெக்டாக செஞ்சா தானே சாப்பாடு.
ஏன் இப்படி? ஆமா.
இல்லைனாக்கா வல்லு வல்லுன்னு குலைக்குவானுங்களே.
நான் அதாம்மா அந்த ஃபோனை பார்த்துட்டேன்னா அப்படியே உக்காந்துடுறேம்மா.
அது என்ன ஃபோன் பைத்தியமோ உனக்கு?
ஆமாம்மா.
ஐயோ, இங்கேயே நிறைய விஷயம் இருக்குது. இங்கே பக்கத்து வீட்டுக்காரி இல்லை, அந்த பக்கத்து வீட்டுக்காரி பொண்ணு ரொம்ப நாளாக ஒருத்தர் லவ் பண்ணி நிற்கிறாடி, நம்மளுக்கே தெரியல.
ஆமா. ஆமா. ஆமாவா? ஆமாவா?
ஆண்டி பொண்ணா
அடக்கடவுளே, இந்த கொசு வேற. ஆ.
இந்த மனுஷனே கடிச்சு உயிரிழானா இந்த கொசு கடிக்கிறதா பெரிய விஷயம்?
ஆ.
கொசுவை பற்றி பேசுகிற. நான் சொன்னதை காதில் போட்டியே இல்லையா?
ஏம்மா, ஆ போட்டுக்கின்னுக்கிறேன்.
ஆ ம், ஒழுங்கா கேள்வி.
இதையும் சொல்லி இதையும் போட்டுக்கிறேன். ஆ சரி சரி சரி, கோச்சிக்காத கோச்சிக்காத.
அந்த பொண்ணு ரொம்ப நாளாக ஒருத்தன் லவ் பண்ணி இருக்கிறாடி.
சரியா? ஆமாவா? இப்போ என்னாச்சு?
ஆ, என்னன்னு தெரியல, வெளியே வரல.
வெளியே வரலையா?
ஆ, என்ன போனாலும் ஓடி இருப்பேன், யாருக்கு தெரியும்.
எஸ்கேப்பா? ஆமாவா?
ஆ ஆ ஆ ஐயோ, என்னதான் பூண்டு என்ன தமத்தோண்டு வாங்கிட்டு வந்துக்கிற?
ஆ. அடக்கடவுளே, என்ன இது? உல ஐயா.
என்ன மாதிரி நல்லா இந்த மாதிரி கல்கண்டு மாதிரி வாங்கிட்டு வரும்.
ஏம்மா, இது வாங்கிட்டு வந்தே ரொம்ப நாள் ஆச்சு.
சரி, எங்கே வாங்கின?
இது அங்கே மேலே கடையில் தான் வாங்கினேன்.
அதான் அந்த இத்து போனவங்கிட்டியா?
ஆமாம், அவன்கிட்ட தான் வாங்கினேன்.
ஐயே, அவன் ஒன்றும் ஒழுங்காக வாங்கிட்டு வர மாட்டானே, அதுவும் ஊரைப்பட்டு வேலையை சொல்லுவானே.
அதனால தான். ஐயோ ஏன் சொல்கிற? அதனாலயே என்ன பண்ணுறது, இது எப்படி மொத்தத்தையும் இது காலி பண்ணிட்டு போய் மேலே சர்க்கிளில் போய் நல்ல பூண்டை வாங்கிட்டு வரலாம்.
ஆ ம், நீ வாங்கிட்டாலும் நீ சரியான கஞ்ச பிசினாரியாச்சே.
ஆ.
பேசும்போது மட்டும்தான் நல்லா பில்டப் கொடுக்குற, ஆனால் வாங்குறதுலலாம் ஒன்றும் இல்லை.
இல்லைப்பா, அப்படியெல்லாம் இல்லைம்மா. நான் சும்மா சொன்னியா?
சும்மா சொன்னங்கால, கோச்சிக்காத.
சரி, கொஞ்சம் தேங்காய் கொடும்மா, குழம்பு வைக்க.
நிரூபிச்சிட்டியே கஞ்ச பிசினாரின்ட்டு.
இல்லை, உங்க அதிகமாக இருக்கே, அது வேஸ்ட்டாக போயிடுமேன்னு கேட்டேன்.
ஒன்றா
என்ன அவனுக்கு?
சில்லறையே கொடுக்க மாட்டேன்றான் கலை காலையில் பால் வாங்கினாக்கா.
ஏம்மா, சில்லறையே கொடுக்குறதில்ல, அதுக்கு பதிலாக வேற எதுனா வாங்கிட்டு போன்றோம்.
ஆ ஆ, அதாவது நம்ம எவ்வளோ காசு கொடுக்குறோமோ அவளுக்கு கழிச்சு விட்டுருணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இந்த மாரி 4 பேர் இருந்தால் நம்மளை மாதிரி 4 பேர் நாசமாக போக வேண்டியதான்.
ஆ போக வேண்டியதுதான். எனக்கு அந்த 4 மீன் நான் என்னத்த குழம்பு வைக்கிறது?
என்னத்த பண்ணுறது?
4 மீன் கொடுத்துருக்கேன்.
மீன் குழம்பா உங்கள் வீட்டில்?
பின்ன நீ தானே கொடுத்த. கொடுத்ததே மறந்துட்டு நீ மீன் குழம்பான்ற.
கொடுத்தேன், நீ தான் வறுக்கிறேன்னு சொல்லி தான் கொடுத்தேன். ரெண்டு பேரும் மீன் குழம்பு வச்சா நல்லாவா இருக்கும்?
ஒரு நாலு.
ஒருத்தர் வறுத்து ஒருத்தர் மீன் குழம்பு வச்சாக்கா ஒன்று ரெண்டு எடுத்துக்கலாம். நான் ரொம்ப குழம்பு கொடுப்பேன், நீ ரொம்ப மீன் கொடுப்ப.
எங்களுக்கு மீன் குழம்பு தான் பிடிக்கும்.
ஆ.
ஆ, அது நாலு நாலு மீன் கொடுத்தா நாங்கள் என்னத்த குழம்பு செஞ்சு சாப்பிட்றது?
உன்னை நம்பி கொடுத்தேன் பாரு, என்ன சொல்லணும்?
ஆ.
ம் ம்.
அது அத்தனோண்டு கொடுக்குறியே, ஒரு அநியாயமா இல்லை உனக்கு?
நான் அதுக்கு கடலுக்கு போய் உனக்கு செப்பரேட்டாக பிடிச்சி உனக்கு கொடுக்கணும்.
ம். வாங்கிட்டு வரும்போதே கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டு வரணும். பக்கத்தில் பொண்ணுக்கிறாரு, சேர்த்து கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டு வரணும்.
ம். தப்புதாம்மா.
ஆ.
அடுத்த வாட்டி பேங்க்கை கொள்ளையடிக்கிறேன், அப்போ உனக்கு வாங்கி தரேன்.
ஆ.
இதுக்கு உன்னால நான் திருடியா மாறுறது தான் மிச்சம்.
சே, இன்னொன்று கேட்டால் இந்த மாதிரி சொல்லிடுவோம்.
ஆஹா. நான் ஊட காலி பண்ணலான்னுக்கிறேன்.
ஆ, காலி காலி பண்ணிட்டா விட்டுருவோமா?
உன்கிட்டலாம் இருக்கிறத விட நான் எங்கன்னா தனியாக போய் நிம்மதியாக இருந்துக்கலாம்.
ஆ. தனியாக நான் தனியாக நிம்மதியாக இருந்துருவ நீ.
ஆமாம்.
இருந்துருவியா?
ஏன் இல்லாத?
நாங்கள் விட்டுருவோமா?
ஏன் விடாத?
அங்கேயும் வருவோமே வாடகைக்கு.
போடி.
நீ எங்கே போனாலும் அங்கேயும் பின்னாடி வருவோம்.
வீடே வராத மாதிரி வாடகை எடுத்துன்னு போகலான்னு.
அதெல்லாம் எங்களுக்கு நடக்காதுமா.
ம்
எங்கள்கிட்ட நிறைய பிளான் இருக்கு, நல்ல பிரெயின் இருக்கு.
ம்.
ம்.
நைட்டி பார்த்தியா? ரொம்ப நேரமாக உட்காந்துங்கிறிய.
ஆமாம்.
மூஞ்ச பார்த்து பேசல, என் நைட்டியை பார்த்து பேசல. என் நைட்டி நல்லா இருக்குதுன்னு சொன்னியா?
நல்லா இருக்கு. அம்மா, நான் கேட்கணும்னு நினச்சேன்.
ஆ, சொல்ல எங்கே கேட்கணும்னு நினச்சேன். இப்போ வேண்டாம் வெறுப்பாக கேட்டுக்கிறேன்.
இல்லைம்மா, நல்லா இருக்கு. எங்கே வாங்கின?
ம். இது எவ்வளோ சொல்லு?
எவ்வளோ?
வெறும் 150 ரூபா தான் இது.
ஆமாவா?
ஆமாம்.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குல்ல?
சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி ரெண்டு கலரில் எடுத்துன்னு வந்திருக்கேன்.
ஆமாவா?
300 ரூபாய்க்கு ரெண்டு நைட்டி.
ஆமாவா?
ஆமாம்.
பரவாயில்லையே, நல்லா இருக்கே.
ம்.
நான் கூட வாங்கிக்கிறேன் என்ன.
அங்கே சிக்பேட்டையில் போய் வாங்கிட்டு வந்தது.
சிக்பேட்டையிலையா?
ஆமாம், நல்லா இருக்குது.
ஓ.
அடுத்த வாட்டி போனால் உனக்கு ரெண்டு நைட்டி வாங்கிட்டு வரேன்.
ஆ, சரிம்மா சரிம்மா. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
சரி சரி.
கச்சிதமாக இருக்கு.
இல்லை, நல்லா ஃபிட்டாக இருக்குது.
ஆமாம்.
Original cotton, original cotton.
ஆமாவா? நல்லா இருக்கு.
இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு எங்கேயும் கிடைக்காது.
கிடைக்காது.
எங்கே கிடைக்கவே கிடைக்காது.
கிடைக்காது.
ம்.
நல்லா இருக்கு. இந்த மாதிரி தான் வாங்கிக்கணும். ம்.
இருக்காரு கொஞ்சம் உள்ள தேங்காய் உடைக்கிறதுக்கு ஒரு சுற்றி எடுத்துன்னு வந்துடுறேன்.
ம். ம், சரி.
ஆ ஆ. ஆ, பூண்டை உரிச்சிட்டியா?
பாரும்மா நீ.
ரெண்டு போடு, உரிச்சு போடுறேன்.
இல்லை. ஆ, பரவாயில்ல விடுமா.
ரெண்டு ஆயிடுச்சு சீக்கிரமா.
பரவாயில்ல விடுமா, நீ அந்த தேங்காவை கட் பண்ணு.
இருக்கால போய் தேங்காய் உடைக்கிறதுக்கு அப்படியே போனேன், எடுத்துன்னு வரல கலை, மறந்துட்டேன்.
ம். ஆ, போனால் ஏற்றுன இத்தனை வரல. ஆ. ஆ ஆ.
எனக்கெல்லாம் வந்துட்டு ஊரா முட்டு கதையை பேசுறியா, கிணத்துல குதிக்கிறியான்னா குச்சிருவேன் நான்.
ஆமாம்.
எனக்கு சின்ன வயசுலேருந்து ஊரா முட்டு கதையை பேசுறதே பிடிக்காது கலை. நான் உண்டு, என் வேலை உண்டு, இதுதான் கலை எனக்கு பிடிக்கும்.
எனக்காமா? அதுதான், அப்படிதான் இருக்கணும்.
இப்படி உக்காந்துருந்தா கூட யாருன்னா பார்த்தாக்கா உக்காந்து ஊரு கதையை பேசுறான்னு வாங்க.
பேசுகிறாங்க.
நான் உள்ள போய் கட் பண்ணிக்கிறேன் கலை.
சரி அம்மா, போ. நான் இதோ வரேன், போ.
வரட்டுமா? ஆ, போ கலை.
சாமானை கழுவணும்.
ஏமாத்த வந்த கலை. ஆ.
நீ அப்படியே கிடக்கு.
சரி சரி.
கழுவணும், உள்ளே போகிறேன், அப்புறமா உரிச்சிக்கிறேன்.
சரி கலை, வரேன்.
ஆ ஆ, சரி.